ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
கல்யாணம் ஆகி மூன்று வருஷம் தாங்க ஆகுது. சின்ன பையங்க அவன். அவன் அவ்வளோ நல்லா சம்பாரிச்சு எல்லா குடும்பத்தையும் சந்தோஷமா வச்சுட்டு இருந்த ஒரே ஆள் யாருன்னா கேட்டா அவன் தாங்க. அவனுக்கே இந்த நிலைமைங்க.
பாழா போன ஆஸ்பத்திரி கூட்டின்னு வந்து என் பிள்ளைய சாவடிச்சுட்டான்.
அதாவது டாக்டருங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, ஒரு நோயாளி இப்போ இப்போ பிரச்சனை பண்ணிட்டாரு, அவர் டாக்டருக்கு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் அந்த சாதகமாக இருக்குது. இப்போ ஒரு உயிர் இறந்துருக்க, பொதுமக்களோட உயிர் தானே, ஒரு பொதுமக்களோட உயிர் தானே இது.
என் பிள்ளைய கொன்னுட்டானுங்களே பாவிங்களோ.
எமர்ஜென்சி கொண்டு போயிட்டு போட்டாங்களே தவிர அப்படியே படுத்த படுக்கையாக தான் போட்டு வச்சுருந்தாங்களே தவிர அவனுக்கு எந்த ஒரு சிகிச்சையும் அளிக்கவே இல்லை. எடுத்துன்னு வந்து போடும்போது ஒரு டாக்டர் இருந்தார், அதோட போனவர் தான் அவர். அதோட வேறு எந்த டாக்டரோ யாருமே வந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணலை. அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே.
யாரும் வராதீங்க, கலைஞர் ஆஸ்பத்திரிக்கு வரவே வராதீங்க.
என்றைக்குமே பொதுமக்களுக்கு சாதகமாக என்றைக்குமே வந்தது கிடையாது தவிர அரசுக்கு இவங்களுக்கு சாதகமாக என்ன வேணுமோ அதை எழுதிப்பாங்கன்றது எங்களுக்கு தெரிஞ்ச காரணத்தினால வேறு வழி இல்லாமல் நாங்கள் இதுக்கு ஒத்துக்கிட்டோம்.
கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தில் இருக்கோம். இன்று டாக்டர்கள் இல்லை, சிகிச்சை அளிக்காமலே உயிர் பிரிந்ததா சொல்லப்படக்கூடிய விக்னேஷ் என்பவரினுடைய சகோதரர் பார்த்திபன் நம்மோடு இருக்காரு. என்ன நடந்தது அப்படின்றத பற்றி பேசலாம். அண்ணா, இங்கே எப்போ வந்தீங்க நீங்கள்?
கரெக்டாக பதிமூணாந்தேதி சார். பதிமூணாந்தேதி முதல்ல வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அவருக்கு வயிற்று வலிக்குது அப்படின்னு கொண்டு போனோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா பித்தப்பையில் கல் இருக்கிறதா சொன்னாங்க. அங்கே சிகிச்சை எடுக்கணும்னு சொன்னாங்க. நாங்கள் அங்கே வந்து சிகிச்சை எடுக்கிறதுக்கு விரும்பலை. ஏன் விரும்பலை அப்படின்னா எங்ககிட்ட அந்தளவுக்கு போதிய வசதி, பண வசதி கிடையாதுன்றதுனால சரி ஓகே guindy hospital உக்கு கூப்பிட்டு போகலாம், ஏன்னா உயர் சிற சிகிச்சை அப்படின்னு சொல்கிறாங்களே இங்கே கொண்டு போகலாம் அப்படின்றதா கொண்டு வந்தோம். கொண்டு வரும்போது தான் இங்கே டாக்டர் ஸ்ட்ரைக் அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. கொண்டு வந்துட்டோம். அட்மிஷன் போடுறப்ப வச்சு அவங்க சொல்லிடலாம், இது போல் வந்து இங்கே வந்து டாக்டர் ஸ்ட்ரைக்கில் இருக்காங்க, இதில் இருக்காங்க அப்படின்ட்டு. உள்ளே கூப்பிட்டு போனோம். ஒரு சக்கரை நாற்காலியில் கூப்பிட்டு போனாங்க. சக்கரை நாற்காலியில் கூட்டிகிட்டு போகிறப்போ வெறும் அந்த நாற்காலியில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறேன். எமர்ஜென்சி வார்டை கூப்பிட்டு போகிறப்போ அவனுக்கு வந்து வெறும் ஊசி மட்டுமே போட்டாங்க. சும்மா அந்த சக்கரை நாற்காலியில் உட்கார வச்சு சும்மா குனிப்பா நிமிருமான்னு சொன்னாங்களே தவிர வேறு எதுவுமே உள்ள ஊசி போட்டுட்டு கூப்பிட்டு போயிட்டு நார்மல் வார்டில் உடனே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நார்மல் வார்டுக்கு மாற்றிட்டாங்க. நார்மல் வார்டுக்கு மாற்றிட்டு அன்றைக்கி நைட்டு நார்மல் வார்டுக்கு மாற்றினவர் நேற்று பத்து மணிக்கு தான் மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்லின உடனே அதுக்கப்புறம் வந்து செயற்கை சுவாசம் வச்சோம். அப்புறமேட்டு மூக்கில் டியூப் விட்டும் இது பண்ணியிருக்காங்க. அதை தவிர அதுக்கு முன்னாடியே ஒரு சிகிச்சை எதுவும் இல்லை. சரி ஓகே செயற்கை சுவாசம் வச்சாங்க, மூக்கில் டியூப் வச்சாங்க, எமர்ஜென்சி கொண்டு போயிட்டாங்க. எமர்ஜென்சி கொண்டு போயிட்டு போட்டாங்களே தவிர அப்படியே படுத்த படுக்கையாக தான் போட்டு வச்சுருந்தாங்களே தவிர அவனுக்கு எந்த ஒரு சிகிச்சையும் அளிக்கவே இல்லை. அதாவது டாக்டர்ஸு கண்டினியூட்டியாக வந்து பார்த்துருக்கணும், பல்ஸ் இருக்கா, பிபி இருக்கா, இல்லை அவனுக்கு யூரின் கரெக்டாக வருதா, என்ன ஏதுன்றதை பார்த்துருக்கணும். எடுத்துன்னு வந்து போடும்போது ஒரு டாக்டர் இருந்தார், அதோட போனவர் தான் அவர். அதோட வேறு எந்த டாக்டரோ யாருமே வந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணலை. இதனால தான் அவன் உயிருக்கு போனதுக்கு காரணமே இவங்களோட சிகிச்சை வந்து சரி, சிகிச்சை அளிக்காத காரணத்தினால தான் போய் சேர்ந்தேன், இது பண்ணானே.
இப்போ எந்த மருத்துவர் அட்டன் பண்ணாங்கண்ணா நீங்கள் உங்ககிட்ட பேசினது?
அவர் வந்து மாஸ்க் போட்டிருந்தால எனக்கு அவர் பேரோ இதுவும் தெரியல. ஐடி கார்டு போட்டிருந்தாரு, ஐடி கார்டும் சரியாக தெரிய பார்க்கல நானும். அப்போது அவர் பேரும் எனக்கு சரியாக தெரியல எனக்கு.
இப்போ நீங்கள் இங்கே அட்டன் பண்ணும்போது, ஏன்னா இங்கேயே வந்து ஏற்கனவே ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்தது. நீங்கள் அட்மிஷன் போடும்போது அதை பற்றி இல்லை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, இங்கே இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கான பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது இன்ஃபர்மேஷன் சொன்னாங்களா இல்லை எதுவுமே சொல்லலையா?
இங்கே வரும்போது அந்த மாதிரி தகவல் டாக்டருக்கு குறைவாக இருக்காங்க, இல்லை டாக்டர்ஸே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா கூட கண்டிப்பாக நாங்கள் போயிட்டு எந்த ஒரு தகவலும் கொடுக்கல. நாங்கள் முன்கூட்டியே உஷாராக இருந்து வேறு எங்கேயாச்சும் போய் அவனை புழைக்க வச்சுருப்போம். எந்த ஒரு தகவலும் கொடுக்கவே இல்லை, எந்த ஒரு தகவலும் கொடுக்கவே இல்லை. அப்படியே அட்மிஷன் போட்டு அப்படியே உள்ளே கூட்டு போயிட்டு பண்ணாங்களே தவிர டாக்டர்ஸ் இல்லை, பிரச்சனை இருக்குது, நாங்கள் இப்போ ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டு இருக்கோன்ற எந்த ஒரு தகவலும் கொடுக்கவே இல்லை எங்களுக்கு.
அப்போ என்னதான் நடந்ததுன்னா, எவ்வளோ நேரம் இங்கே இருந்தார்? அவருக்கான ட்ரீட்மெண்ட்டுன்னு கொடுக்கப்பட்டது என்னெல்லாம் கொடுத்துருந்தாங்க?
அவருக்கான ட்ரீட்மெண்ட்டுன்னு கொடுக்கப்பட்டதுன்னா கரெக்டாக எமர்ஜென்சி அப்போது இயற்கை சுவாசம் கொடுத்தாங்க. எமர்ஜென்சி அப்போ இயற்கை சுவாசமும் அந்த மூக்கில் டியூபும் போட்டாங்களே தவிர வேறு எந்த ஒரு ஒரே ஒரு எக்ஸ்ரே எடுத்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி அந்த இது வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த இது பார்க்குறதோ, என் நெஞ்சில் இது பார்க்குறதோ, பல்ஸு பார்க்குறதோ எதுவுமே செய்யலை. இவங்க எதுவுமே பண்ணல.
இப்போ அவருடைய உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்ற தகவல் உங்ககிட்ட யார் சொல்லியிருந்தாங்க, என்னன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க?
ஒரே ஒரு நர்ஸு மட்டும் தான் வெளியே சொன்னாங்க, இது போல் வந்து ஒரு எயிட் தேர்ட்டி இருக்கும், அவர் இன்னும் இன்றைக்கி காலையில் ஒரு எயிட் தேர்ட்டி இருக்கும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் அவர் உயிரோடு இருப்பார், அதுக்கு மேலே இருக்க மாட்டார், பல்ஸு கம்மியாகிட்டே வருது அப்படின்னு சொன்னாங்க.
இன்னைக்கு காலையில்
அப்புறம் நர்ஸு ஒரு நர்ஸு வந்து சொன்னாங்க, டாக்டர்ஸ் யாரும் வரல.
யாரு? ஓகே, அப்பவும் டாக்டர்ஸ் யாரும்? சரி,
அப்புறமேட்டுக்கு வந்து ஒரு நைன் ஓ கிளாக் வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் சொன்னாங்களே தவிர அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம்.
அவர் ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருக்காரு, இவ்வளோ நேரம் தான் அவரால் தாக்கு பிடிக்க முடியும்னு சொன்னப்போ நீங்கள் யாராவது உள்ளே போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருந்ததா?
ஆ கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் அப்போ எங்களை யாரையும் உள்ளே அனுப்பல. அதாவது அவன் வந்து அவன் pulse one sixty five one six seventy இருக்கிறப்போ உள்ளே கூட்டு போய் போட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நேரடியாக உள்ளே போயிட்டு போயிட்டு அது வந்துட்டு இருந்தோம். நாங்கள் ஃபேமிலியாக போய் பார்த்துட்டு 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 ஆனால் நாங்கள் போய் பார்க்குறோமே தவிர டாக்டர்ஸ் யாருமே வந்து பார்க்கல. ஒரே ஒரு டாக்டர் யாருமே இல்லை, டாக்டர்ஸே இல்லை, ஒரே ஒரு நர்ஸு மட்டும் தான் உட்காந்து.
அந்த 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 வார்டில் யாருமே இல்லை.
நாங்கள் போயிட்டு ஐயோ பல்ஸ் நூற்றி அறுபத்தஞ்சு இருக்கே, நூற்றி அறுபது வந்துச்சு, நூற்றி அறுபது நூற்றி அறுபது நூற்றி ஐம்பத்தஞ்சு வந்துருச்சுன்ற நாங்கள் பயந்து பயந்து போய் கேட்டு வரோம். வருவாங்க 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 அப்படின்னு சொன்னாங்களே தவிர எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அவர் இறந்த அப்புறம் தான் சுற்றி ஸ்க்ரீன் போட்டு ஒரே ஒரு டாக்டர் வந்து லேடி டாக்டர் ஒருத்தவங்க வந்து பார்த்தாங்க, வேறு எதுவுமே பண்ணல.
இப்போ அவர் இறந்ததுக்கப்புறம் உங்களுடைய உறவினர்கள்லாம் பேசும்போது சிகிச்சை பார்த்தோம், சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்துட்டாரு அப்படின்றது கையெழுத்து போட்டுத்தாங்கன்னு சொன்னதா சொன்னாங்க இல்லையா, அதோட உண்மைத்தன்மை என்ன?
அதாவது சிகிச்சை பலனின்றி இறந்துட்டாரு, அதாவது நாங்கள் அவங்க அவங்களோட அழுத்தத்தின் பேர் தான் நாங்கள் கொடுத்தோமே தவிர வேறு வழி கிடையாது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் ஊருக்கு கொண்டு போனோம், இவங்க என்னென்ன டிலே பண்ணுவாங்கன்னு தெரியாது. எப்படியா இருந்தாலும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாலும் இவங்களுக்கு சாதகமான ரிப்போர்ட்டு தான் வரும் அப்படின்றது எங்களுக்கு தெளிவாக தெரியும். என்றைக்குமே பொதுமக்களுக்கு சாதகமாக என்றைக்குமே வந்தது கிடையாதே தவிர அரசுக்கு இவங்களுக்கு சாதகமாக என்ன வேணுமோ அதை எழுதிப்பாங்கன்றது எங்களுக்கு தெரிஞ்ச காரணத்தினால வேறு வழி இல்லாமல் நாங்கள் இதுக்கு ஒத்துக்கிட்டோம்.
ஆனால் ஒரு டிமாண்ட் வச்சிங்களண்ணா, நீங்கள் சரியான வந்து ஒரு தீர்வு வேணும் எங்களுக்கு, இதுபடி நடவடிக்கை எடுக்கணும், அப்படி எடுத்தால் தான் நாங்கள் உடலை வாங்கிக்குவோன்னு தான் ஆரம்பத்தில் பேசியிருந்தீங்க. அது உடனடியாக மாற்றிக்கிறதுக்கான காரணம் என்ன?
உடனடியாக மாற்றிக்கிறதுக்கான எண்ணம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து ஊருக்கு கொண்டு போனோம். இதுக்கா இதுக்கப்புறம் இவங்க என்னென்ன பண்ணுவாங்க என்னென்ன இப்பயே அவன் இறந்த இடத்துலையே தான் இருக்கானே தவிர இன்னும் அடுத்த ஒரு ஃப்ரீசிங் அவனை ஒரு சேஃப்டியான ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறது எதுவுமே பண்ணல. இன்னும் இவங்க என்னென்ன பண்ணுவாங்க, ஒரு உயிரே போயிடுச்சு, ஒரு உயிரே போயிடுச்சு, இதுக்கப்புறம் இவனோட உடலை வச்சு இவங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பயத்தினால தான் நாங்கள் இப்போ வாங்கிட்டு போகிறதுக்கு ஒத்துக்கிட்ட, வேறு வழி இல்லாமல். கல்யாணம் ஆகி மூன்றரை வருஷம் தாங்க ஆகுது. சின்ன பையங்க அவன், அவன் அவ்வளோ வந்து எங்கள் அவன் ஃபேமிலி எல்லாமே அவன் தான் பார்த்துப்பான். எங்கள் அம்மாவும் பார்த்துப்பான், எங்கள் குடும்பத்தையும் பார்த்துப்பான், அவங்களோட குடும்பத்தையும் பார்த்துப்பான், என் தங்கச்சியோட குடும்பத்தையும் பார்த்துப்பான். எல்லாரையும் நல்லா சம்பாரித்து எல்லா குடும்பத்தையும் சந்தோஷமாக வச்சுட்டு இருந்த ஒரே ஆள் யாருன்னா அவன் தாங்க. அவனுக்கே இந்த நிலைமைங்க.
இப்போது அவர் அவர் இழப்பு அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருக்கு?
மிகப்பெரிய இழப்புங்க. எப்படி சொல்கிறதுனே தெரிலங்க. இது மிகப்பெரிய மிக மிகப்பெரிய இழப்புங்க. இது இது எப்படி சொல்கிறதுனே தெரியல, வாயால் சொல்ல முடியலங்க. அவ்வளோ பெரிய இழப்புங்க. எங்கள் குடும்பமே நடுத்தெரு தான் வந்து இதுக்கப்புறம் நிற்க போகுது. அதாங்க எங்களோட இழப்பு.
உங்களோ அவருடைய மனைவியோட நிலைமை எப்படி இருக்கு?
அவங்களும் வாடகை வீடு தாங்க. எல்லாருமே எல்லாருமே
இப்போ எந்த அளவுக்கு அவங்க பாதிக்கப்பட்டு?
அவங்க எப்படி சொல்கிறது, சொல்ல சொல்ல முடியாத துயரத்தில் இருக்கிறாங்க. அவங்க பொருளாதார பொருளாதார ரீதியாகவும் ரொம்ப நலிவடைஞ்சவங்க. எல்லாருமே பொருளாதார ரீதியாக நடவடிக்கைனால இங்கே வரோம், இல்லைன்னா நாங்கள் எதுங்க நாங்கள் இப்போ அங்கேருந்து வரோம். அதனால் அவங்க குடும்பம் வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப மிகப்பெரிய பாத அடுத்த பாதாளத்துக்கு செல்லக்கூடிய நிலைமையில் தாங்க சார் இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து இது அதாவது இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னா இந்த ஸ்ட்ரைக் நடக்குதா, இப்போ இங்கே சிகிச்சை பார்க்க மாட்டோம், வெளியே போயிடுங்கப்பா அப்படின்னு முன்கூட்டியே சொல்லியிருக்கணும். எதுவுமே சொல்லாததுனால தான் இப்போ ஒரு உயிரிழப்பு. அதாவது டாக்டருங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒருத்தர் ஒரு நோயாளி இப்போ இப்போ பிரச்சனை பண்ணிட்டாரு, அவர் டாக்டருக்கு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் அந்த சாதகமாக இருக்குது. இப்போ ஒரு உயிர் இறந்துருக்க, பொதுமக்களோட உயிர் தானே, ஒரு பொதுமக்களோட உயிர் தானே இது. அவங்க வந்து அவங்க சைடில் எப்படியா சேஃப்டி வெளியே வரலான்னு பார்க்குறாங்களே தவிர இது வரைக்கும் இந்த பிரச்சனையால் தான் இறந்தார், இந்த இஷ்யூவால் தான் உள்ளே இதுவாச்சு அப்படின்னு எதுவுமே சொல்லவே இல்லைங்க. இது வரைக்கும் எதுவும் சொல்லலை.
நேற்று வந்து ஒரு சின்ன ஒரு இது இஷ்யூ நடந்துச்சு. அதனால் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. அவங்க ஸ்ட்ரைக் பண்ண தப்பு சொல்ல, நடந்ததும் தப்பு தான். அதுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டை பார்க்கணும் அவங்க. அதை விட்டு அந்த ஸ்ட்ரைக்கை பற்றி இது பண்ணியிருந்தா இன்றைக்கி அநியாயமாக ஒரு உயிர் போயிடுச்சு. முப்பது வயசு பையன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஓபி சீட்டு தான் என்கிட்ட கொடுத்தாங்க, மற்றபடி வேறு எந்த இதுவுமே இல்லை. இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலை கட்டி வச்சுக்கிட்டு ஓபி சீட்டு போட்டு உடம்பு சரியாத பேஷண்ட் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பாருன்னா, ஒவ்வொரு அரசாங்க டாக்டர்களும் ஒரு சில பேர் தரைக்குறைவாக பேசுறது ரொம்ப இது. அவங்க வந்து ஏழ்மையான மக்கள் தானே, அவங்களுக்கு வந்து எதுவும் தெரியாதுன்னு சொல்கிறது அப்படி பேசுறது, இவங்க என்ன பண்ணிட்டு போகிறாங்க நம்மளை. ஒரு சில மருத்துவர் டாக்டர் வந்து கடவுளுக்கு அப்பாற்பட்டவர் தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. நேற்று ஒரு இன்ஸ்டியூட் வந்துச்சு. அதாவது வந்து அவங்க அம்மாவால் அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டார். அவரோட மருத்துவர் என்ன சொல்கிறாருன்னா, நூறு பேருக்கு நான் ஒரே ஒரு நேரத்தில் மருத்துவம் பார்க்குறேன் அப்படின்றார். நீங்கள் நூறு பேருக்கு பாருங்கள், இரநூறு பேருக்கு அது முக்கியம் இல்லை. ஆனால் சொல்ல வரேன்னா, இது உங்களுடைய இஷ்யூ, பண்ண முடியாதவங்க கூட சொல்லுங்கள். அது மா சுப்பிரமணி தான் ரெடி பண்ணணும். ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கா, இத்தனை பேர், அதே அமைச்சர்கள் எல்லாரும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வச்சுக்கிறாங்க. அதே தொண்டர்கள் போயிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பார்க்குறாங்க. எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எவ்வளோ உற்சாகமாக ப்ரைவேட்டில் பார்க்குறாங்க தெரியுமா? தமிழ்நாட்டில் பாதி அமைச்சர்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வச்சுக்கிறாங்க. அதை கவர்மெண்ட்டுக்கு பண்ணாடா, மக்களுக்கான சேவகர்கள் தான் நீங்கள். அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் மக்களை கவர்மெண்ட்டு செய். இந்நாள் வரைக்கும் ஒரு சில ஹாஸ்பிட்டலில் பெட்டே கிடையாது, கீழே வச்சு குளுக்கோஸ் போட்டுக்கிறாங்க. ஆனால் இதை யாருமே கேட்க மாட்டாங்க. நேற்று ஒருத்தர் டாக்டரை கத்தியால் குத்துருப்பட, அவர் குத்துறது தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. அதை வந்து நீங்கள் வந்து தீர விசாரிக்கணும், என்ன நடந்துச்சு, அந்த டாக்டர் என்ன பண்ணணும் அப்படின்னு. ஆனால் ஒரு அரசியல்வாதி, ஒரு கட்சியினர் கூட இதை பற்றி யாருமே விசாரிக்கல. இன்றைக்கி ஒரு ஊடக நண்பர் வந்து அவர் வந்து எச் ராஜா வந்து காலைல பேட்டி கொடுக்குறார். அந்த வீடியோ பார்த்தேன். ஏங்க இதே மாதிரி அவர் சொல்கிறாரு, அவர் அக்யூஸ்டு அக்யூஸ்டு ஏன் சப்போர்ட் பண்ணுறீங்க? விடாத ஒரு நிமிஷம் அந்த பத்திரிகையாளர் அவரை பற்றி நோண்டி நோண்டி கேட்குறாரு. ஏங்க அவருக்கு வந்து என்ன பாதிப்பாச்சு, மக்களை பற்றி பேச மாட்டீங்களேன்னு மட்டும் பேச இது பண்ண மாட்டாரு. ஆனால் அந்த மருத்துவரை தாக்க பண்ணார், இவர் வந்து ஒரு குற்றம் இல்லை அக்யூஸ்டு அப்படின்றார். ஏன் மக்களுக்கு என்ன நடந்துச்சு பேச மாட்டீங்க, மருத்துவருக்கு மட்டுமே ஏன் சப்போர்ட் பண்ணுறீங்க?
உங்களுடைய உறவினர் இங்க அட்மிட் ஆயிருக்காங்க இல்லையா? அவர் தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்காங்களா? எங்க இருக்காங்க?
ஒரு ஒரு நார்மல் தான், நார்மல் தான் இருக்கு.
நார்மல் வார்டில் இருக்காங்க. அவருக்கான சிகிச்சை அளிக்கிறதுக்கான போதுமான மருத்துவர்கள், செவிலியர்கள்லாம் இருக்காங்களா உள்ள?
இந்த காலையில் ஒரு இதுவானதுல தான் இருக்காங்க. ஒரு ஒரு டெத்து ஆ பிறகு தான் நேற்றுலாம் கிடையாது.
இந்த இந்த பிரச்சனைக்கு பிறகு அப்ப நேத்துல எல்லாம் ஆட்கள் இல்லை.
ஆனால் சொல்ல வரேன்னா, ஒரு உயிர் என்பது ஒரு மிகப்பெரிய இது, கடவுளால் காப்பாற்றப்பட்டவர் தான் டாக்டர். ஒரு டாக்டரே தப்பு செஞ்சால் ஏன் அதை மாதிரி வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க மாட்றாங்க? அதுக்கு வந்து யார்? அமைச்சர் காரணமா? முதலமைச்சர் தான் முடிவு எடுக்கணும், இந்தந்த ஹாஸ்பிட்டலுக்கு இந்தந்த டாக்டருன்னு. ஒரு ஹாஸ்பிட்டலில் கரெக்டாக சும்மா ஷோக்கு எதனா பேஷன் ஷோவா? அது ஹாஸ்பிட்டல் கலைஞர் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஷன் ஷோவா?
உங்க கோரிக்கை என்ன?
கோரிக்கை என்னன்னா, எல்லாருக்கும் நிரந்தர தீர்வு காணணும். கவர்மெண்ட்டில் வேலை செய்கிற எல்லா மருத்துவர்களும், ஒரு சில மருத்துவர்கள் ப்ரைவேட் கிளினிக் வச்சுக்கிறார், அதை நிரந்தரமாக மூடணும். இதை வந்து துணை முதலமைச்சர் செய்யணும். செய்வாரா? முடியுமா அவரால்? இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு தெரியாதா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற மருத்துவர் ப்ரைவேட் கிளினிக் வச்சிருக்காரு. அவர் அங்கேயும் வேலையை பார்த்துட்டு வந்து இங்கேயும் வேலையை பார்த்துட்டு நான் நூறு பேருக்கு மருத்துவம் பண்ணுறேன், அதனால தான் இப்படி ஆயிடுச்சு, என்னால் பார்க்க முடியல அப்படின்னா நீ சம்பாதிக்கிறாங்களா இது பண்ண முடியும்? ஒரு சில மருத்துவர்கள். அப்போ ஏன் அதை எது பண்ண மாட்டேங்க?
அதையெல்லாம் முறைப்படுத்தணும் அப்படின்றீங்க.
அதை முறைப்படுத்தணும்ல. எல்லா கவர்மெண்ட் மருத்துவரும் ப்ரைவேட் கிளினிக்கை வச்சுட்டு நிரந்தரமாக துணை முதலமைச்சர் மூடணும், அதை மூட வைக்கணும். அதுக்கு வந்து இவங்களே சப்போர்ட் பண்ணுறாங்க, இவங்களே போய் ரிப்பன் கட் பண்ணுறாங்க. ஏன் நீங்கள் மக் அதாவது மக்களுக்காக சேவை செய்கிறவங்க நீங்கள், உங்களுக்கு எது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்? நீங்கள் எதுக்கு கவர்மெண்ட்டுக்கு? அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து மக்களால் வந்து உங்களை தேர்ந்தெடுக்கப்படுறாங்க? உங்களுக்கு நீங்கள் மக்கள் நல்லா செய்ய மட்டும் தானே நீங்கள் இது பண்ணுறீங்க.
அந்த ஆம்புலன்ஸை பத்து நிமிஷம் இங்கே நிறுத்தி தான் நாங்கள் பார்த்துருக்க மாட்டோமா? எங்க புள்ள கூட நாங்கள் போயிருக்க மாட்டோமா? சொல்லுங்க. ஆம்புலன்ஸ் திருப்பி வர சொல்லுங்க.
நாங்க எங்க பிள்ளைய பார்க்கணும். இட்டுன்னு வர சொல்லுங்க, இட்டுன்னு வர சொல்லுங்க.
இப்போ என்ன சொன்னாங்க? இப்போ ஏதாவது கேட்டீங்களா?
இட்டுன்னு வர சொல்லுங்க.
என்னக்கா சொல்றாங்க?
ஆ, அவங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. நீங்க ஆம்புலன்ஸ்ல ஏத்துறோம்னு சொன்னோமே, ஏத்துறோம்னு சொல்றாங்க.
யார் கூட போயிருக்காங்களா?
தெரியலங்க, யாரு போனாங்கன்னே தெரியலங்க.
யாருமே முகத்தை பார்க்கல. அவங்க உடனடியே அதுதான் நான் சொன்னேன், போஸ்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்கங்க. போஸ்ட் பண்ணி.
ஆனா இங்க என்ன சொல்றாங்க?
எங்க கொண்டு போயிருக்காங்க பாடி?
ஆல்ரெடி எங்க ஊருக்கு தாங்க போகுது, எங்களோட சொந்த ஊருக்கு போகுது. ஆரணி, ஆரணி எங்களோட சொந்த ஊருக்கு போகுது, சொந்த ஊருக்கு போகுது. பட் வந்து இங்க கீழே யாருமே பார்க்க அவங்க அலோவ் பண்ணாம எங்கிருந்து நாங்க இன்னும் பிரச்சனை பண்ணுவோம்ட்டு அவங்க ஏத்தி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
வரேன்னு சொல்றாங்களா இல்ல அப்படி போறாங்களா?
இல்ல போறாங்க சார். அவங்க ஆல்ரெடி மூவ் பண்ணிட்டாங்க, போயிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இப்ப எங்க மேல எந்த தப்பு இல்ல சார், இது அவங்களோட மிஸ்டேக் தான்.
இப்ப கூட யாராவது போயிருக்காங்களா?
என்னோட அப்பாவும், அப்பானா விக்கிக்கு சித்தப்பா, விக்கியோட இன்னொரு அண்ணன், உங்க கூட பிறந்த அண்ணன் இங்க இருக்கிறாரு, இன்னொரு அண்ணன் போயிருக்காரு.
போலீஸ் என்ன சொன்னாங்க?
இதுதான் சார் ரீசன்.
போலீஸ் என்ன
இங்க போலீஸ் என்ன சொன்னாங்க?
போலீஸ் வந்து நிக்காதீங்க, வண்டி மூவ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.